நமது உரிமை போராட்டத்தில் கலந்து கொள்ள வருகை புரிந்த தமிழ்குடி உறவுகளுக்கும் அனைத்து சமுதாய தலைவர்களுக்கும் வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் சார்பாகவும் தேனூர் பொதுமக்கள் சார்பாகவும் எங்களுடைய நன்றியை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். எதற்காக இந்த ஆர்ப்பாட்டம், எதற்காக வீதிக்கு இறங்கி இந்த மழையில் இந்த உரிமைக்காக நடக்கக்கூடிய ஆர்ப்பாட்டம் எதற்காக? ஒரு அரசு என்பது தன் மக்களுக்கு எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் ஒரு ஆட்சி செய்வதுதான் ஒரு அரசு. காலம் காலமாக மன்னர் காலத்திலிருந்து ஒரு பாரம்பரியமாக ஒரு இந்து சமுதாயத்தில் நடந்து கொண்டிருக்கின்ற சம்பிரதாயத்தை தடுத்து நிறுத்தி ஒரு சமுதாய மக்களுக்கு மட்டுமல்ல தமிழ்குடி மக்களுக்கு கொடுக்கக்கூடிய முதல் மரியாதை, ஊர் மரியாதையை இந்த வருடம் கள்ளழகர் திருவிழாவை தடுத்து நிறுத்திய இந்து சமய அறநிலையத்துறைக்கும் கள்ளழகர் நிர்வாகத்துறைக்கும் இதை பார்த்து கண்டுக்காமல் இருக்கின்ற தமிழக அரசிற்கும் கண்டிக்கும் விதமாக நடக்கக்கூடிய ஆர்ப்பாட்டம் இந்த ஆர்ப்பாட்டம். இது ஒரு சாதி சார்ந்த ஆர்ப்பாட்டம் அல்ல. தேனூர் கிராமத்தில் வாழக்கூடிய ஒட்டுமொத்த தமிழ் குடிகளும் ஒன்றாக இணைந்து உரிமை நோக்கும் போராட்டம் இந்த போராட்டம். இதை சமயநல்லூர்ல ஒரு ரோட்ல நாங்க இருந்து கட்சிக்கு பிறகு தமிழக முதல்வர் மாண்புமிகு மு க ஸ்டாலினோ, மதுரை கலெக்டர் அவர்களோ, இந்து சமயத்துறை அதிகாரிகளோ, இல்ல கள்ளழகர் கோயில் நிர்வாகமோ திருவிழா நிர்வாகமோ நினைத்துவிடாதீர்கள். இது மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை தூண்டும் தொடக்கமாக கூட இந்த உரிமை போராட்டம் இருக்கும். நீங்க தொடர்ச்சியாக இந்து சமுதாயத்தில் இந்து சமுதாய மக்களை வஞ்சிக்கும் விதமாக உங்களோட கட்சி அமைச்சர்கள், பெரியவர்கள், உயர் எம்எல்ஏ அமைச்சர் எல்லாரும் பேசியிருக்காங்க. இதை கண்டும் காணாமல் இருக்கின்ற தமிழக முதல்வர் இப்பொழுது பாரம்பரியமாக நாயக்கர் மன்னர் காலத்தில் இருந்து தொட்டு தொட்டு வருகின்ற ஊர் மரியாதையை தடுத்து நிறுத்தி ஒரு உயர் நீதிமன்றம் கொடுத்திருக்கக்கூடிய அந்த நீதிமன்ற தீர்ப்பை அவமதிக்கும் விதமாக இங்கு செயல்படுகின்ற இந்த அறநிலையத்துறை அதிகாரிகள் ஏன் இன்று வரை பணிநீக்கம் செய்யவில்லை? எதற்காக இந்த ஊர் மரியாதை தடுத்து நிறுத்திய காரணம் என்ன? தமிழ் குடியாக இருக்கக்கூடிய வேளாண்குடி மக்களுக்கு கொடுக்கக்கூடிய முதல் மரியாதையும் என்னுடைய சக தமிழ் குடியாக இருக்கக்கூடிய அகமுடையார் மக்களுக்கு கொடுக்கக்கூடிய ஊர் பொது மரியாதையும் தடுத்து நிறுத்தியதற்கு உள்நோக்க காரணம் என்ன? இந்த மக்கள் கலந்து விடுவார்கள், இதை பெரிதாக பேச மாட்டாங்க அப்படி நினைச்சிட்டு இருக்காங்க. நாங்களும் பார்த்தோம், இந்த நாட்டுக்காக சுதந்திரத்துக்காக போராடிய தலைவர்கள் பெயரெல்லாம் மழுங்கடித்து எங்க பார்த்தாலும் கலைஞர் சிலை, கலைஞர் புதுப்பத்தாண்டு, கலைஞர் புத்தக சாலை. அப்ப இந்த நாட்டுக்காக போராடிய வ.உ. சிதம்பரம் பிள்ளையோட பெயர் எங்க? மருதுபாண்டியோட பெயர் எங்க? பசும்பொன் முத்துராமலிங்க பெயர் எங்க? இந்த தேசத்துக்காக போராடிய தலைவர்கள் வாழ்ந்த காலத்துல இந்த தேனூர் முதல் மரியாதை நடந்து கொண்டிருந்த சம்பிரதாயம் இது. இதை தடுத்து நிறுத்துவதற்கு இந்து அறநிலையத்துறை அதிகாரிக்கு யாரு அதிகாரத்தை கொடுத்தா? இந்த அளவுக்கு அவங்களுக்கு தைரியம் வந்ததுக்கு காரணம் என்ன? இதெல்லாம் பார்த்து தமிழக முதல்வர் இன்னும் மௌனம் காப்பது எதற்காக? தொடர்ச்சியாக இந்த வேளாண் சமுதாயத்தை சீண்டி கொண்டிருக்கின்ற அரசாங்கத்திற்கு, இந்த இந்து மக்களை சீண்டி கொண்டிருக்கின்ற அரசாங்கத்திற்கு, இந்த இந்து பாரம்பரியத்தை அழித்துக் கொண்டிருக்கின்ற அரசாங்கத்திற்கு உங்களுடைய நடவடிக்கை மாற்றவில்லை என்றால் இந்த ஆட்சியை மாற்றுவதற்கு ஒட்டுமொத்த தமிழ் குடிகள் நாங்கள் ஒன்று சேருவோம். நிறைய பேர் நினைச்சிருக்காங்க, அங்கங்க பிரிஞ்சிருக்காங்க, இவங்க ஒண்ணு சேர மாட்டாங்க. நீங்க தொடர்ந்து இதே மாதிரி செயல்பட்டுட்டே இருந்தால் ஒட்டுமொத்த தமிழ் குடிகளும் உங்களுக்கு எதிராக ஒன்று சேருவோம். வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் இந்து விரோத ஆட்சி, பாரம்பரியமாக நடந்து கொண்டிருக்கின்ற இந்து சமுதாயத்தை தடுத்து நிறுத்திய அதிகாரிகளுக்கு பாடம் ஏற்றும் அளவிற்கு இந்த மக்கள் தொகை, இந்த தமிழ்குடி மக்கள் ஒன்றாக இணைந்து வாக்களிப்போம். இந்துக்கு விரோதமாக இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவோம். மீண்டும் 2026 இந்த தேர்தல் கலவை திருவிழாவில் இந்த முதல் ஊர் பொதுமரியாதை ஒட்டுமொத்த தமிழ்குடியாக ஒன்றாக இணைந்து நாங்கள் திருவிழாவாக நாங்கள் முதல் மரியாதை ஏற்றுக் கொடுப்போம் என்பதை செய்தியாக மட்டுமல்ல களத்திலிருந்து கூறுவதோடு தமிழக முதல்வருக்கு இந்த காணொலி வழியாக கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த ஊர் மரியாதையை தடுத்து நிறுத்திய இந்து அறநிலையத்துறை அதிகாரியை உடனடியாக பணி நீக்கம் செய்ய வேண்டும். மீண்டும் இதை போல் ஒரு அதிகார திமிரில் எந்த அதிகாரியும் செயல்படக்கூடாது என்பதை வன்மையாக கண்டனத்தோடு பதிவு செய்து தமிழக முதல்வர் உடனடியாக இந்துக்கு விரோதமாக, இந்து சமுதாயத்துக்கு எதிராக செயல்படுகின்ற இந்து அறநிலையத்துறையை ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் சார்பாகவும் இங்கு கூடியிருக்கின்ற என் ஒட்டுமொத்த தமிழ் குடிகள் உறவுகள் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறோம். இங்கு கலந்து கொண்ட ஒட்டுமொத்த தமிழ் குடிகளுக்கும் எங்களுடைய மருது அண்ணன் மற்றும் சக சமுதாய தலைவர்களுக்கு, ஊர் பொதுமக்களுக்கு வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் சார்பாக நன்றி கூறி இந்த போராட்டம் மீண்டும் தொடரும். இந்த பிரச்சனைக்கு தீர்வு வரவில்லை என்றால் இந்த ஆட்சி மாற்றம் தான் இந்த பிரச்சனைக்கு தீர்வாக இருக்கும் என்பதை கூறிக்கொண்டு பொன்னாடை கொடுத்த அனைவருக்கும் நன்றி.